அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு தலைப்பு மன அழுத்தத்திற்கு மா மருந்து. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் மன அழுத்தத்திலாம் மக்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மனசுக்கு எது அமைதின்னு தெரிஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நினைவால் உள்ளங்கள் அமைதியுறுகின்றன என்று இவ்வசனத்தில் அத்தியாயம் 13 வசனம் 28 கூறப்பட்டிருக்கிறது. நம்ம இறைவனை நினைச்சா மட்டும்தான் நம்மளுடைய மனது அமைதி பெறும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என அமெரிக்க ஆய்வில் தெரிய வந்துள்ளது. வாஷிங்டனில் உள்ள மெக்லீன் மருத்துவமனையில் மருத்துவரும் மனவியல் துறையின் நிபுணருமான டேவின் ரோஸ்மேரின் இந்த ஆய்வு தொடர்பாக 159 பேரிடம் பல்வேறு விதமான சோதனைகளை நடத்தினார். கடவுள் நம்பிக்கை, நோய் குணமடைவது குறித்து எதிர்பார்ப்பு மற்றும் சாதாரண சிகிச்சை முறை போன்றவை குறித்து பாதிக்கப்பட்ட நபர்களிடம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. கடவுளிடம் அதிகமான பக்தி உள்ள நபர்களுக்கு மன அழுத்த நோயின் தாக்கம் மிகவும் குறைவாக இருந்தது என்ற ஆய்வில் கண்டறியப்பட்டது. அல்லாஹ் நினைக்கிறவங்க, கடவுளை பற்றி நினச்சி அமைதி பெறவங்களுக்கு இந்த நோயுடைய தாக்கமெல்லாம் அமைதியாக இருந்துச்சாம். கடவுளை பற்றி சிந்தனையோ பக்தியோ துளியும் இல்லாத நபர்களுக்கு மன அழுத்தமும் நோயின் தாக்கமும் எந்த வகையிலும் குறையவில்லை. அல்லாஹ்வை பற்றி நினைக்காம, எதையுமே அவங்க யோசிக்காம, இறைவனுக்கு வழிபாடும் செய்யாமல் மன அழுத்தத்தில் அதிகமாக அவங்க பாதிக்கப்பட்டாங்க. ரோஸ்மேரின் குறிப்பிடுகையில், கடவுளிடம் நம்பிக்கை வைப்பதன் மூலம் மனநல சிகிச்சை பெறுவதற்கு கடவுளிடம் நம்பிக்கை வைப்பதன் மூலம் மனநல சிகிச்சை பெறுவோருக்கு தங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபடுவோம் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. கடவுள் நம்பிக்கை வைப்பதனால மனநல பிரச்சனை இருக்காது அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதுனால அந்த நம்பிக்கை ஏற்படுகிறது. இதுதான் இந்த ஆய்வின் முக்கிய அம்சம். இந்த ஆய்வு இனிவரும் மருத்துவ உலகத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன் என்றார். தற்காலத்தில் மன அழுத்தம்தான் மனிதனை ஆட்கொள்ளும் பெரிய நோயாக கருதப்படுகின்றது. உலகில் 75% மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று புள்ளி விவரங்கள் தெரிகின்றன. உலகில் நடைபெறும் தற்கொலைகளில் 90% மேற்பட்டவை மன அழுத்தத்தின் காரணமாக நடைபெறுவதே என்று ஒரு புள்ளி விவரம் தெரிகின்றது. சாரி, தெரிவித்திருக்கிறது. ரொம்ப திக்கிறனோ, சாரி.
இறைவனை ஒருவர் நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் அவருக்கு மன அழுத்தம் கொஞ்சம் கூட இருக்காது என்பது உறுதி. அந்த வகையில் இந்த ஆய்வு இஸ்லாமை உண்மைப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வை நம்ம நினச்சா மட்டும்தான் மன அமைதி நமக்கு கிடைக்கும். அந்த மன அமைதி நம்ம தொழுகையின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கும். என்ன தான் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ சோகம் வந்தாலும், எவ்வளோ சோதனை வந்தாலும் அல்லாஹ்வை நினச்சி 2 ரக்காயத்தை அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் தொழுகும் பொழுது நம்ம மனசும் உடம்பும் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கிறத அல்ஹம்துலில்லாஹ் தொழுகிறவங்க அதை உணர்வாங்க. அதனால் அல்லாஹ்வை பற்றி அதிக திக்ரு நினைங்க. அல்லாஹ் மேலே பொறுப்பை சாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அல்லாஹ் நமக்கு ஹெல்ப் பண்ணலை, நம்ம தான் உழைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக தான் வரும். அதனால் அல்லாஹ்வை பற்றி அதிக திக்ர் நம்ம மனசில் இருக்கணும். அல்லாஹ் நமக்கு இருக்கான், எந்த சோதனை வந்தாலும் நம்ம இறைவன் நமக்கு இருக்கான் அப்படின்ற ஒரு மன தைரியத்தில் நீங்கள் இருந்தால் தான் அந்த மன அழுத்தம். மனிதர்களுக்கு எவ்வளவோ ப்ரெஷர் இருக்குது. எல்லா குடும்பத்தை நினைக்கணும், குழந்தைகள் நினைக்கணும், பணம் சேர்க்கணும், அல்லாஹ்கிட்ட பாவத்தை சேர்க்கக்கூடாது, நன்மையை சேர்க்கணும் அப்படின்ற நிறையா விஷயத்தில் மக்கள் ஓடிட்டுருக்காங்க. ஆனால் இறைவனை பற்றி நம்ம நினைக்கும் போது தான் அந்த மன அமைதி கிடைக்கும். மற்ற யாராலையும் நமக்கு கிடைக்காது. குடும்பத்தை நினச்சா நமக்கு ப்ரெஷர் தான் வரும், குழந்தைங்க நினச்சாலும் ப்ரெஷர் தான் வரும், வேலையை நினச்சாலும் ஒரு இடத்துக்கு போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வரணுமேன்ற ஒரு கவலை, வெளியில் போய் இதான் வேடிக்கை பார்த்தாலும் இந்த உலகத்தை சுற்றி பார்த்தாலும் திருப்பி இருப்பிடத்துக்கு நான் பத்திரமா வரணுமே அப்படின்ற ஒவ்வொரு கவலையும் நம்ம மனசில் இருக்க தான் செய்யும். ஆனால் அல்லாஹ் நமக்கு இருக்கான், எந்த இடத்துலையும் நம்ம இறைவன் நம்ம பக்கத்துலேயே இருக்கான், எது நடந்தாலும் இறைவன் புறத்துலேருந்து தான் வருது. அந்த இறைவன் வந்து நமக்கு என்ன நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் நம்ம இறைவன்கிட்ட தான் போக போகிறோம் அப்படின்ற ஒரு மன நம்பிக்கையிலையும் தைரியத்திலையும் நீங்கள் இருந்தீங்கன்னா தான் இந்த வாழ்க்கையை, இம்ம வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் சந்தோஷமாக கழிக்க முடியும். இல்லை நான் இறைவனை நினைக்கவே எனக்கு முடியல, இம்மையில் அதிக வேலை எனக்கு இருக்குது, என் குடும்பத்தை கவனிக்கணும், என் குழந்தைய கவனிக்கணும், என் உற்றார் உறவினர்களை கவனிக்கணும் அப்படின்ட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா மன அழுத்தத்துலேருந்து நம்மளால் துளியும் வெளிவர முடியாது. நம்ம இறைவனை நினச்சா மட்டும்தான் நம்மளுக்காகவும் அல்ஹம்துலில்லாஹ் வாழணும், மற்றவங்களுக்காகவும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணுறது மூலியமாகவே உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும்னா அல்ஹம்துலில்லாஹ் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் தானம் தர்மம் நம்ம எவ்வளோதான் மனசு கஷ்டத்தில் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துனாலே அது நமக்கு மனசு அப்படியே அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். எல்லா புகழும், எல்லா புகழும் எல்லா பொருளும் இறைவன் ஒருவனுக்கே அப்படின்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னா அல்லாஹ் நமக்கு அந்த மன அமைதியை இறைவன் தான் நமக்கு கொடுக்க முடியும். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம், டிப்ரெஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அல்லாஹ்கிட்ட 5 வேளை தொழுவுங்க, 2 வேளை தொழுவுங்க. லுஹா தொழுகையை தொழுது அல்லாட்ட துவா கேட்க முயற்சி பண்ணுங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் சூரியன் மறையறதுக்கு முன்னாடியும் அல்ஹம்துலில்லாஹ் லுஹா தொழுகையை அல்ஹம்துலில்லாஹ் தொழுக முயற்சி பண்ணுங்க. லுஹா தொழுகை தொழுது நீங்கள் துவா கேட்டிங்கன்னா அல்லாஹ் அந்த துவாவை கண்டிப்பாக ஏற்றுப்பான். அதனால் அந்த லுஹா தொழுகையை மன அமைதி பெறும்போது தொழுதுங்க. அதே மாதிரி பயணத்துக்கு போகும் பொழுது 2 ரக்காயத்து பயண தொழுகைன்னு எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் ஒரு காரியத்தை செய்யும் போகும்போது மன குழப்பத்தோடையே செய்யாமல் இந்த 2 ரக்காயத்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கிட்ட தொழுது துவா கேட்டுட்டு அந்த காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ஒரு செயலை செஞ்சாலும், பயணம் போனாலும், ஒரு வியாபாரத்தை நீங்கள் இது பண்ணாலும், ஒரு மேரேஜ் பண்ணுறதுக்கு பொண்ணு பார்க்க போனாலும், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்ஹம்துலில்லாஹ் 2 ரக்காயத்தை நீங்கள் தொழுதுட்டு இந்த வாழ்க்கையெல்லாம் எனக்கு சிறப்பாக்கி குர்றா அல்லாண்டு அந்த 2 ரக்காயத்தை நீங்கள் தொழுதுட்டு போனீங்கன்னா, நஃபில் தான், 2 ரக்காயத்தை தொழுதுட்டு போனீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கேற்ற நன்மையை கொடுப்பான். எந்த நிமிஷமும் இறைவனை மறக்காதீங்க. இறைவனை நீங்கள் மறந்தீங்கன்னா இறைவன் உங்களை மறந்துடுவான். அப்புறம் நெருக்கடியான வாழ்க்கை தான் நமக்கு அமையும். முஸ்லீமாக இருந்தால் மட்டும் போதாது, முஸ்லீம்குரிய சைடு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செஞ்சாதான் அந்த வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இம்மையிலையும் நம்ம நிம்மதியாக இந்த வாழ்க்கையை கடக்கணும்னா இறைவனுடைய நினைவு எப்பவும் உங்களுக்கு இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை பற்றி நினைக்க முயற்சி பண்ணுங்கள். மன அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா குரானை எடுத்து வச்சு ஓதுங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த மன அமைதியை நீங்களே உணர்வீங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.